Channel five Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்து ஏழு இருபத்தி நான்கு புதன்கிழமை சதுர்த்தி திதி காலை எட்டரை மணி வரை விநாயகர் வழிபாட்டுக்கு நல்ல அருமையான நாள் இந்த எட்டரை மணி வரைக்கும். அதன் பிறகு பஞ்சமி, வாராகி அம்மனை தொழுவது மிக அருமையான நல்ல பலன்களை தரும். வாராகி அம்மனை தொழுதால் என்ன சார் நல்லா இது கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரிகள் அடங்குவார் சார். மெயினாக மறைமுக எதிரி, மறைமுகமாக எதிரி உங்க கூடவே இருந்து கருத்துருக்கனால அந்த அம்மா தட்டி விட்டுருவாங்க. நில சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணுவாங்க. நிலம் இப்போ வாங்கிட்டு என்ன ஏமாத்துறேன் சார், பணம் தர மாட்டேங்கிறான், அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, உடனே நடந்துடும். அதனால் வாராகி அம்மன் வழிபாடு இன்றைக்கி செய்கிறதுக்கு ரொம்ப அருமையான நாள். நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மகம், மக நட்சத்திரம், மக மத்தியானம் பதினொரு மணி இருபத்தோரு நிமிஷம் வரைக்கும் மதியம். அதன் பிறகு பூரம், பூர நட்சத்திரம், சித்த யோகம். மேஷராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன். பன்னிரெண்டு ராசியில் ஃபஸ்ட் எப்போவுமே முதல் முதல்ல வர்றவங்க அவங்க தான். ஸ்கூலில் கூட பார்த்தீங்கன்னா படிக்கும்போது அவங்க ஃபஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டாக தான் இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க. எதையும் தலைமை தாங்கி ஏற்று நடக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் இவங்க. எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டாக இருப்பாங்க. தைரியமான ஆள். இவங்களை நம்பி எந்த ஒரு நிகழ்ச்சியும் கொடுக்கலாம், நல்லா அருமையாக பண்ணி கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட இவங்களுக்கு வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஹெல்த்தில் பார்த்துக்கணும். உடம்பு கொஞ்சம் பார்த்துக்கணும் சார். கச்சா மச்சான்னு சாப்பிட்றது, அதனால் கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வருது, மூச்சு பிடிச்சிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். எங்களால் இங்கே சொல்ல தான் முடியும். அது என்னுடைய சொந்த மகளாக இருந்தால் கூட சொல்ல தான் முடியும். அதுக்கு மேலே நம்ம கூட இருந்து பார்க்க முடியாது. அதனால் இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொஞ்சம் நீங்களே கண்ட்ரோலில் கொண்டு வர்றது நல்லது. அது ஒரு நல்ல விஷயம். உங்கள் ராசிக்கு வந்து கேது ஆறில் இருக்குது. மேஷராசிக்கு ஆறில் இருந்தால் ஃபாரின் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது சார். வெளிநாடு போகிறதுக்கான சான்சஸ் அருமையாக இருக்குது. நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும். ரிஷபராசிக்கு நாலாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் நாலில் அர்த்தாசிரமத்தில் எந்த கிரகம் வந்தாலும் நல்லது செய்கிறதில்லை. அதனால் சந்திரன் வந்து நீருக்குண்டான கிரகம். பெட்ரோலியம், எண்ணெய் வித்துக்கள், இந்த மாதிரியான நிலம் சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்குமே, பால் எல்லாத்துக்குமே அதிபதி வந்து சந்திரன் தான். அப்படிப்பட்ட இவங்களுக்கு இந்த நாலாம் இடத்துல சந்திரன் வரும்போது தண்ணீரால் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அது வந்து குளிச்சு தான் அது பிரச்சனை வரணும் இல்லை, அதான் சுத்தமான நீரை குடிச்சிங்கனாலும் அதனாலேயும் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் தண்ணி காய்ச்சி குடிங்க அப்படின்னு மாதிரி வெந்நீர் குடிக்கலாம். அது மாதிரி ஒரு உங்கள் ஹெல்த் இஷ்யூஸை நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஐந்தாம் இடத்தில் கேது இருக்கும்போது உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சார். என்ன சார் நல்ல செய்தி அப்படின்னா, பூர்வ புண்ணியத்துக்குண்டான பூர்வ அதாவது பூர்வீக சொத்துக்கள் வரல சார், அது பிரச்சனையாக இருக்குது, அந்த மாதிரி கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் நல்ல விஷயத்தில் முடியும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நல்ல நாள்.
மிதுன ராசிக்கு மூணாம் இடத்தில் சந்திரன். மூணாம் இடத்தில் சந்திரன் இருந்தாலே பொருள் சேரும் சார். புது ட்ரெஸ்ஸு, நகை, அது இது நிறைய வாங்குவீங்க. உங்களுக்கு கிஃப்டாக வரலாம். ஒரு நல்ல இடத்துக்கு உங்களுக்கு வந்து வேலைக்கு போகிறதுக்கு அருமையான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட செய்திகள் வந்து சேரலாம். அது மாதிரி நல்ல அருமையான நாள். பெண்களால் அனுகூலம். பெண்களால் அனுகூலம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் மேலதிகாரியாக இருக்கக்கூடிய அந்த அம்மா வந்து உங்களை பாராட்டுவாங்க. நல்லா பண்ணியிருக்கீங்க தான், உங்கள் ஒர்க்கு நல்லாயிருக்கு பார்த்தேன் அப்படிங்கிற ஒரு நல்ல வார்த்தையை நீங்கள் இன்றைக்கி கேட்கலாம். நாலாம் இடத்துல கேது. கேது நாளில் இருந்தால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். நான் அர்த்தாசிரமத்தில் எந்த கிரகம் வந்தாலும் நல்லது பண்ணலான்னு சொன்னேன். அதில் கேது நாளில் வந்து உட்காரும்போது பார்த்தீங்கன்னா தாயார் வழி மருத்துவ செலவுகள் ஜாஸ்தியாகும். அம்மாவுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும் சார். அது வந்து நாலில் நாலாம் இடம் வந்து தாயார், அங்கே வந்து கேது உட்காரும்போது அவங்களுடைய ஹெல்த்து கொஞ்சம் பாதிக்கும். இந்த வருடம் கேதுனுடைய சஞ்சாரத்தால் மாணவர்களுடைய அந்த படிப்பு, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய படிப்பு கொஞ்சம் குறையும். நாலாம் இடத்துல கேது உட்காரும்போது உயர் படிப்பு, கல்வி மேன்மை இதெல்லாம் அது சேர்ந்தது. அதனால் கொஞ்சம் பயப்பட வேண்டாம். கேது ராகுலாம் வந்து அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்க கிரகம் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் அது பரண்டாக உட்கார போகிறதில்ல, அதை பார்த்துக்குங்க. கடகராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சந்திரன். புதுசாக ஏதாவது ஒரு ரெக்கமெண்டேஷன் போகிறீங்க, சார் எனக்கு இது முடிச்சு கொடுங்க சார் அப்படின்னு ஒரு ஆள்கிட்ட போகிறீங்க அப்படின்னா அவர் அதை செஞ்சால் சந்தோஷம், செய்யலைன்னா மனசு கொஞ்சம் கிரிட்டிக்கலான ஒரு பயம் வரும். என்னடா எல்லாம் பண்ண மாட்டேங்கிறாங்களே, ஒரு வெறுப்பு வரும். அந்த மாதிரியான நாள் இது. அதனால் புதுசாக யார்ட்டையும் ஹெல்ப் கேட்காதீங்க. பணம் கொஞ்சம் நஷ்டமாகறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பணம் லாஸ் ஆகிறதுக்குன்னு நீங்கள் இப்போ ஏதோ ஒரு இதில் போடுவீங்க, புது பிஸ்னஸ்லாம் இறங்காதீங்க. அதெல்லாம் உண்டான நல்ல நேரம் இதுவல்ல. ஏன்னா உங்களுக்கு அஷ்டமத்தில் சனி, புது தொழில் கூட வந்து ரீசெண்டாக கேட்டாங்க, என்ன இந்த தொழில் ஆரம்பிக்கலாம், அதெல்லாம் வேண்டாம்ப்பான்னு சொல்லி அனுப்பிச்சேன். அதனால் அஷ்டம சனி இருக்கும்போது அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. மூணாம் இடத்துல கேது. கேது மூணில் இருக்கலாம் சார். ரொம்ப அருமையான ஒரு நல்ல ம மாற்றங்களை கொடுக்க போகிறார். மூணாம் இடத்துக்கு குரு அது கேது வந்து வெளிநாடு போகிற வாய்ப்புகளை கொடுப்பார். அது மாதிரி தோல் வியாதிகள்லாம் நல்ல முடிவுக்கு வரும். அது மாதிரி தேவையில்லாத பயம், குழப்பம் இதெல்லாம் தீரும். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த நாள் ரொம்ப அருமையாக அமைய போகிறது. சிம்மராசிலே வந்து சந்திரன் உட்கார்ந்துருக்கார். மக நட்சத்திரம் போது சிம்மராசி சந்திரன் நல்லதான் பண்ணும். ஆனால் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். தேவையில்லாத நீங்களே போட்டு உங்களை குழப்பிக்கிறீங்கன்னா என்ன சார் பண்ண முடியும்? நல்ல தூக்கம், நல்ல சாப்பாடு, நல்ல இது எல்லாமே நீங்கள் நல்லா இருக்குது. உங்கள் ராசியில் சந்திரனுக்கும் எல்லாமே கொடுப்பார். ஆனாலும் தேவையில்லாத குழப்பங்களை நீங்கள் மாட்டிக்கிறீங்க. ரெண்டாம் இடத்துல கேது, வாக்கு, வாக்குஸ்தானத்தில் கேது வந்து உட்காரும்போது என்ன சார் ஆகும்? தேவையில்லாத குழப்பங்கள், வார்த்தையை மாற்றி மாற்றி பேசுறீங்க. நீங்கள் ஒன்று இன்றைக்கி சொல்லுவீங்க, நாளைக்கு வேறு மாதிரி சொல்லுவீங்க. அந்த மாதிரி இந்த வருஷம் ஃபுல்லாக இந்த ரெண்டாம் இடத்துக்கு கேது உங்கள் வாக்கை குழப்ப வைப்பார். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. வார்த்தையை பேசும்போது எழுதி வச்சுட்டா பேசுங்க, அப்படி தான் பண்ணலாம்.
அடுத்தது கன்னிராசி. கன்னிராசிக்கு பன்னிரெண்டில் சந்திரன். சந்திரன் பன்னெண்டில் இருக்கும்போது தேவையில்லாத தன நஷ்டம், பணத்தை வந்து கொஞ்சம் சேஃபாக வச்சுக்கிட்டு அந்த காடு இந்த மாதிரி இது பண்ணுறது இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா தேவையில்லாத செலவுகளை ஏற்று விட்டுரும். பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கும் போது உங்களுடைய முயற்சிகளில் கொஞ்சம் இன்று போய் நாளை வான்ற மாதிரி வசனங்கள்லாம் நீங்கள் கேட்க வேண்டி வரும். அது கொஞ்சம் பார்த்துங்க. உங்களுடைய ராசியிலே வேறு கேது உட்காந்துருக்கு. கன்னி ராசியிலே கேது உட்கார்ந்தா என்ன ஆகும்னா குழப்பங்கள், குழப்பம் குழப்பம் குழப்பம். உங்களுடைய முடிவு கரெக்டாக இருக்கும், ஆனால் அதுவே கரெக்டு தானா கரெக்டு தானா கரெக்டு தானான்னு போட்டு குழப்பிப்பீங்க. ராசியில் சந்திரனோட கேது சேர்ந்தாலே மாணவர்களுக்கு இந்த பரீட்சையில் எழுதுறாங்க பாருங்கள், அப்போ வந்து குழப்பங்கள் நிறைய வரும். அங்கே போய் உட்காந்து குழம்பிட்டு இருக்குங்க. அதே மாதிரி தெரிஞ்ச கேள்வியெல்லாம் விட்டுருங்க, தெரியாத கேள்வி கையில் வச்சு நொந்து போய் உட்காந்துருக்காங்க. அது மாதிரிலாம் நிறைய நடக்கும். இதெல்லாமே ராசியில் கேது இருந்தால் நடக்கும். இதுக்கு விநாயகர் வழிபாடு நல்ல பலன்களை தரும். துளாராசி பதினாறாம் இடத்துல சந்திரன், அருமையான நேரம், நல்லா இருக்கு. உறவினர்களால் ஆதாயம். ஏன்னா உங்கள்கிட்ட ரிலேஷன் சொந்தக்காரங்களை ஏதாவது காசு கொடுத்துருப்பீங்க, அவன் இன்னைக்கு கொண்டு திருப்பி தருவான். வராது அவ்வளோதான் நினச்சிட்டு இருந்த காசுலாம் திரும்பி வந்துடும். தன லாபம் நல்ல விஷயம் சார். பதினொன்றாம் இடத்துல இன்றைக்கி சந்திரன் அருமையாக சஞ்சாரம் பண்ணுறார், நல்லா இருக்குது. பன்னிரெண்டில் கேது, பன்னெண்டில் கேது இருக்கலாம், ஆனால் அது வந்து ஒரு சர்பதோஷம்ன்ற அமைப்பை கொடுக்கும். அதனால் உங்களுக்கு தூக்கம் கொஞ்சம் குறையும். இந்த பீரியடில் இந்த வருஷத்தில் கேது பன்னெண்டில் இருக்க வரைக்கும் தூக்கம் குறையும். அயன சயன போகம் பாதிக்கும். ஊரில் இருக்க மாட்டீங்க, நல்ல நிம்மதியாக தூங்க முடியாது. உங்களுடைய படுக்கை, உங்களுடைய பெட்ரூம் சமாச்சாரம்னு வச்சுக்கலாம், அதில் வந்து எல்லாமே பிரச்சனைகளை கொடுக்கும். பன்னெண்டில் கேது இருக்கும்போது பிரச்சனைகளை நிச்சயமாக கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்தில் சந்திரன். பத்தாம் இடத்துல சந்திரன் தான் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும் சார். நீங்கள் அலுவலகத்தில் கொடுக்கக்கூடிய ஐடியாஸ் எல்லாமே நல்லா நடக்கும், நல்லா இருக்குது, எல்லாம் பாராட்டும், நல்லா பண்ணியிருக்கான், உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் சூப்பர் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் வார்த்தைகள் ஒன்றும் இனிக்க சக்கரைன்னு எழுதி கொடுத்தா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதுக்கு தகுந்த பலன்கள் கிடைக்கணும், கிடைக்குதான்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது பதினோராம் இடத்துல கேது. கேது பதினொன்றில் இருக்கலாம் தான். கேது பதினொன்றில் இருந்தால் என்ன பண்ணலாம், வெளிநாட்டு போகணுன்னு முயற்சி எடுத்துருப்பீங்க, பாஸ்போர்ட், விசா இந்த மாதிரியான இதெல்லாம் பிரச்சனைகள்லாம் தீரும். போகிறோன்னு நினைக்கிறவங்க கிளம்பிடலாம். படிப்புக்காட்டம், பிஸ்னஸ்க்காகட்டும் எல்லாத்துக்குமே நீங்கள் கிளம்பலாம். அப்படி ஒரு அருமையான நேரம். தனுசு ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் ஒன்பதுல இருந்தால் என்ன சார், வயிற்றுல சுவாமி கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். வயிற்று பிரச்சனைகள் வந்து போகும். அந்த மாதிரி தேவை தேவையில்லாத மருந்தெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்களாக ஏற்று போட்டக்கூடாது. அதே சமயம் பத்தாம் இடத்தில் கேது. கேது பத்தில் இருந்தால் குழப்பங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்து இதில் குழப்பத்திலே உட்காந்துருப்பீங்க. இதை பண்ணலாமா, அது பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இப்படி போகலாம், இப்படி ஆகிடுமா, அதெல்லாம் அந்த கேது இந்த வருஷம் ஃபுல்லாக உங்களை தொழிலில் தொழில் தொழிலில் அந்த பிஸ்னஸில் குழப்ப போகிறார். ஜாக்கிரதையா இருங்க. விநாயகர் வழிபாடு மட்டும்தான் உங்களை காப்பாற்றும்.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திராஷ்டமம், சிம்மத்தில் சந்திரன் இருக்க வரைக்கும் சந்திராஷ்டமம் தான். அதில் பூரத்தில் இருக்கார். பயங்கரமாக இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள். பிரச்சனைகள்லாம் என்ன சார் ஒன்றும் ஆகாது. உங்களுடைய தொழில் ஏதோ செல்லைங்க மறைச்சி மறைச்சி வச்சுருவீங்க, மறந்துடுவீங்க. அப்புறம் உங்கள் வண்டி சாவியை தொலைச்சி தேடுவீங்க. இதெல்லாம் நடக்க போகிறது. எல்லாம் சின்ன சின்னதாக வரும், அதெல்லாம் தவளிச்சுங்க. ஆனால் ஒன்பதாம் இட கேது இருக்கார் பாருங்க. அவங்க தகப்பனார் வழியில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பார். தகப்பனார் வழியில் பிரச்சனை என்ன இருந்தாலும் அவருக்கு உடல்நலம் பாதிக்க பாதிப்பு ஏற்படலாம், ஆஸ்பத்திரி செலவு ஏற்படலாம். அது மாதிரி உங்களுக்கு நல்ல பேர் வரணும் ஆஸ்பத்திரியில் வந்து ஆஃபீஸில் அப்படின்னா அது கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் ஒன்பதாம் இட கேதுவை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். கும்பராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன், அது ரொம்ப அருமையான அமைப்பு. ஏழாம் இடத்தில் சந்திரன் தான் என்ன சொல்லுவாங்க, சாப்பாடு தூக்கம் எல்லாம் நல்லா அருமையாக இருக்கும். வெளியில் போய் ஃபங்க்ஷன்லாம் கலந்துப்பீங்க. அதுமாதிரி ஏதாவது ஒரு திருமண முயற்சிகள் எல்லாம் கைகூடும். கணவன் மனைவிக்குள்ள கலகங்கள் இருந்தால் அதெல்லாம் தீரும். அது மாதிரி ஒரு நல்ல அமைப்பு. அஷ்டமத்தில் கேது, கேது எட்டில் உட்காந்தா என்ன கொடுத்துருக்கோம், ரொம்ப உங்களுக்கு பிரச்சனைகள் கடனால் வரலாம், தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வரலாம். அது மாதிரி கே கேது வந்து நல்ல பொசிஷனில் இல்லை. அப்படி கேது சரியில்லாதவர்கள் எங்கேயாவது பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலை தினப்படி போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, அது ஒன்றே போதும். மீனராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திரன், ரொம்ப அருமையான அமைப்பு. எதிரிகள்லாம் வந்து தள்ளி போவாங்க, அப்பா நான் உன்கிட்ட போய் வச்சுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல முடிவு எடுத்துட்டு ஒதுங்கி போவாங்க, திரும்பி பார்க்க மாட்டான். அதேமாதிரி வியாதிகள் தீரும். எந்த பெருசாக நீங்கள் நினச்சிட்டு இருந்த வியாதி எதுவுமே உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏழாம் இடத்துல கேது இருக்கிறது ஒரு சர்வதோஷ அமைப்பு. அதனால திருமண முயற்சிகள் கொஞ்சம் தள்ளி போகலாம். அதுக்குண்டான சரியான பரிகாரங்களை நீங்கள் பண்ணிட்டு போகிறது நல்லது. உங்களுக்கு தேவை அப்படின்னா என்னைய தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த ஏழாம் இடத்து கேது, ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது, இதுக்கான பரிகாரங்கள், சர்வதோஷ அமைப்பு, அதனால் திருமண தடை, புத்திரபாகிய தடை, இதுக்கெல்லாம் பரிகாரங்களை என்னால் முடிஞ்ச அளவு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்னை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்த்து வந்தோம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.